இப்போ தோள்பட்டை எலும்பு இறங்குதல் அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்காக நிறைய பேர் வந்திருப்பாங்க உங்க வைத்தியசாலையில. இப்போ அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, அதாவது பாத்தீங்கன்னா எங்களோட வைத்தியசாலையில தினசரி குறைஞ்சது ஒரு பத்துல இருந்து இருபது பேர்களுக்கு மேலாக தோள்பட்டை விலகல் ஏற்பட்டு எங்களோட வைத்தியசாலைக்கு வருவாங்க. அதுல பெரும்பாலும் அவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் திருப்பி திருப்பி விலகிக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, முதல்ல வந்து முதல் ட்ரிப்பு இறங்கும் போது ஆஹ் ஏதோ ஒரு யாரையாவது அடிக்கிறதுக்கு போயிருப்பாங்க, ஸ்லிப் ஆயிருக்கும், அல்லது ஏதோ பஸ்ல கையை கம்பியில பிடிச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க, பிரேக் போட்டிருப்பாரு, அந்த தோள்பட்டை விலகி இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக எலும்பு அந்த மூட்டு விலகல், தோள்பட்டை மூட்டு விலகல் ஏற்படும். வாலிபால் விளையாடும் போது மூட்டு விலகல் ஏற்படும். இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக மூட்டு விலகல் ஏற்படும் போது எங்களோட வைத்தியசாலைக்கு வந்து அதிகபட்சமாக இரண்டு நிமிடங்களிலிருந்து ஐந்து ஐந்து நிமிடங்களுக்குள்ள எங்களோட வைத்தியசாலையில காலை வச்சு ரெண்டு நிமிடங்கள்ல இருந்து ஐந்து நிம நிமிடங்களுக்குள்ள அவங்கள நாங்க வந்து அந்த தோள்பட்டை விலகலை பொருத்தி விட்டுருவோம். கரெக்டா பொருத்தி விட்டுருவோம். பொருத்தி விட்ட ஐந்து நிமிடங்கள்ல அவங்களுக்கு வலி எதுவுமே இருக்காது. அப்போ திருப்பி போய் கெட்டுறதுக்கு போவோம். ஐயோ எனக்கு வலியே இல்லை, நீங்க வந்து கெட்டு போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எவ்வளவோ எடுத்து சொல்லுவோம். இந்த ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு இறங்கும் போது நம்ம வந்து அந்த உறுப்பை துல்லியமா பொருத்தி அதுல ஓய்விட கெட்டு கட்டி அந்த ஜாயிண்டை வந்து நம்ம ஆஹ் அந்த அந்த ஜவ்வுகள்லாம் விரிவடைஞ்சிருக்கும், அந்த ஜாயிண்டுகள்லாம் விரிவடைஞ்சிருக்கும். அதை வந்து ரெஸ்ட் எடுத்து பழைய மாதிரி அந்த ஜாயிண்டை கரெக்டா துல்லியமா வைத்தியம் பார்த்துக்கிடணும் அப்படின்னு சொன்னா, இல்லை எனக்கு வலி இல்லை அப்படின்ட்டு போயிடுவாங்க. இது நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர் அப்படித்தான் இருக்காங்க. ஒரு சதவீதம் தான் யாராவது ரொம்ப விவரமானவங்க நம்ம சொல்றத இவங்க இந்த ஃபீல்டுல எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க, இவங்க பேச்சை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்க பேச்சை கேட்பாங்க. தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் பேரு எனக்கு வழி இல்லை அப்படின்ட்டு சொல்லி கெட்டு வற்புறுத்தி கெட்டு போட்டாலும் வீட்டுல போய் அவுத்துருவாங்க. அப்போ அது வந்து அந்த ஜாயிண்ட் வந்து அந்த தோள்பட்டை வந்து எப்படி இருக்கும், நல்லா விரிஞ்சு கொடுத்துரும். இறங்கும் போது விரிஞ்சு கொடுத்துரும். திருப்பி அடிக்கடி அவங்க வந்து கையை சுண்டி உதறினாலோ எதிர்பாராத டயத்துல அது விரிஞ்சு விரிஞ்சு கொடுத்து அந்த விலகல் ஏற்படுறது. அதனால ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வந்து ஒரு நாற்பது நாட்கள் கட்டு கட்டி ஓய்வெடுத்து முறையான சிகிச்சை பெற்றுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு கன்ற நூறு சதவீதம் அவங்களுக்கு வந்து விலகவே விலகாது. முதல் ட்ரிப்பு இறங்கின முதல் ட்ரிப்பு அவங்க அந்த வாய்ப்பை விட்டுட்டாங்கன்னா திருப்பி திருப்பி இறங்கிக்கிட்டே இருக்கும்.
துதிக்கால் வலியால ரொம்ப அவதிப்படுறாங்க, அதுக்கான காரணங்கள் என்னென்ன?
சரி, ஆமா, அதாவது பாத்தீங்கன்னா அந்த குதிங்கால் வலி வந்து பெரும்பாலும் பெண்களுக்கு தான் ஏற்படுது. காலையிலே எந்திரிச்ச உடனே ஊன முடியாது, நடக்க நடக்க சரியாயிரும். அதாவது காலையிலே எந்திரிச்ச உடனே பாத்தீங்கன்னா அதுல வந்து முள்ளு குத்துன மாதிரி இருக்கும்.
நடக்க நடக்க சரியாயிரும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அலோபதி மருத்துவத்துல அதை வந்து எக்ஸ்ட்ரா எலும்பு வளர்ந்துட்டு அதை வந்து அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இது சாதாரண மக்களே சிந்திச்சு பார்க்கலாம், இது உண்மையா பொய்யா அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு குதிங்கால்ல ஒரு நீங்க எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு எலும்பு மாதிரி ஒரு படிவத்தை நீங்க எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டு நடங்க, எக்ஸ்ட்ரா வச்சா அதுல நடக்க முடியுமா? கூட கொஞ்சம் வலி எப்பவுமே இருக்கும். சரி, எக்ஸ்ட்ராவே வளர்ந்துட்டுனாலும் எப்பவுமே வலி இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு ஏதோ ஒரு பொருளை குதிங்கால்ல வச்சுக்கிட்டு நடங்க, செருப்பு சரியில்லைனாலே கொஞ்சம் தூரம் நடக்க முடியாது. எக்ஸ்ட்ரா எலும்பு வளர்ந்துட்டுனா எப்பவுமே வலி இருந்துகிட்டு இருக்கும். ஆனா இந்த குதிங்கால் வலி இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் காலையிலே ஊனும் போது மட்டும்தான் வலி இருக்கும், நடக்க நடக்க சரியாயிரும். இப்போ அவங்க சொல்றது உண்மையில எக்ஸ்ட்ரா அங்க படிவங்கள் இருந்துச்சுன்னா அது எப்பவும் வலி இருக்கணும். இது என்னன்னா உடம்புல உள்ள வாத நீர், ரத்தத்துல வாத நீர் அதிகமாயிருது. நைட்டு படுக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த வாத நீர் வந்து அந்த குதிங்கால்ல வந்து டெபாசிட் ஆயிருது. காலோட லாஸ்ட் எண்டுல உடம்புல உள்ள வாத நீர்லாம் படுத்து கிடக்கும்போது லாஸ்ட்டு பாதத்துல வந்து வாத நீர் டெபாசிட் ஆயிருது. அப்போ அங்க ரத்தம் இல்லை, வாத நீர் தான் இருக்கு. காலையில எந்திரிச்சு மொத ஊனும் போது நம்ம ரத்தத்து மேல நிக்கல, வாத நீர் மேல நிக்கும். அப்போ அங்க முழுக்கு முள்ளு மாதிரி குத்த ஆரம்பிச்சிடும். ஏன்னா ரத்தம் இருந்தாதான் வலிக்காது, அது நீர் மேல நிக்கிறதுனால அது முள்ளு மாதிரி குத்தும், வலி இருக்கும். நம்ம ஒரு பத்து இருபது ஸ்டெப் நடந்து போன பிறகு நடக்க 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 அந்த நீர் கலைஞ்சி மேல வந்துடும், ரத்தம் கீழே வந்துடும். அப்போ வந்து வலி இல்லாம போயிடும். ரத்தம் வந்த உடனே வலி இல்லாம போயிடும். வாத நீர் இருக்கும்போது வலி இருக்கும். அப்போ இது வாத நீர்னால, ரத்தத்துல உள்ள வாத நீர்னாலதான் அங்க வலி வர்றதுங்கிறத நம்ம உறுதியா தெரிஞ்சுக்கிடலாம். அதனால குதிங்கால் வலி இருக்கிறவங்களை பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அந்த பீச்சுக்கு போகலாம். பீச்சுக்கு போயிட்டு நல்லா தலையில ஒரு வெள்ளை துணி ஏதாவது போட்டுக்கிட்டு, வெள்ளை துணி அல்லது ஏதாவது ஒரு துணி ஒண்ணு போட்டுக்கிட்டு காலை வெறுங்காலில் சூடான தர மணல்ல நடக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு டு மூணு மணி வெயில்ல. நான் சொன்னேன் நீ போயிட்டு எதுவும் போடலைன்னா ஸ்டன் ஸ்ட்ரோக் வந்துடக்கூடாது, அதையும் பார்த்துக்கிடுங்க. அதனால பாதுகாப்பா காலில் எதையும் அந்த செருப்பு போடாம பீச் மணல்ல தலையில ஏதாவது வெள்ளை துணி ஏதாவது போட்டுக்கிட்டு அந்த வெறுங்காலை நம்ம சூடான தரையில வச்சு நடக்கும்போது அந்த சூடை வாங்கி இந்த குதிங்கால் சரியா வர்றதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி உள்ள வாத நீர் உள் மருந்துகள் கொடுத்து வாத நீரை குணப்படுத்தும் போதுதான் எங்களோட வைத்தியசாலையில குதிங்கால் வலி வர்றவங்களுக்கு உள்மருந்து கொடுத்து ரத்தத்தில் உள்ள வாத நீரை பிரிச்சு நாங்க வெளியில தள்ளிடுறோம்.